விட்டு போன ஆளு உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிற வணக்கம் முருகன் நடிகார்கள் சிம்வாசன் வெற்றிவேல் கரோகரா வண்டிமலான் கரோகரா சச்சின் மே சான் கரோகராஜ் i माये बल्र निलवन् दरुणु गणपरियो கனகம் திரள்கின்ற பெருங்கிரி என துவங்கும் திருப்பரங்குன்ற திருப்புகள் கனகம் திரள்கின்ற பெருங்கிரிதனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எரிந்திடு கதியோனே புன்திரண்டுள்ள பெரிய மலையாகிய மேருமலையை தகன் தகன் என்று ஒளி மிக வீசும் செண்டை எரிந்து அடித்த திரளோனே கடமிஞ்சி அனந்த விதம் புனர் கவளம் தனி உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடும் முருகோனே மிக்கு பல வகையில் புணர்வதும் கவலமாக உண்டு வளருவதுமான கரி கணபதியின் துணைவராக தம்பியாக பிறந்த முருகோனே பனகம் துயில்கின்ற திறம் புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே பாம்பின் மீது துயில்கின்ற திறம் வாய்ந்தவரும் கடலை முன்பு கடைந்தவருமான பரம்பொருளும் பரந்த நிறத்தவருமான திருமால் அன்பு கொள்ளும் மருகனே பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவம் இன்று கழிந்திட வந்து அருள் புரிவாயே பல துன்பங்களில் சுழற்சியுண்டு கலங்கிய சிறியனும் இன்றோடு கழிய வந்து அருள் புரிவாயாக அனகன் பெயர் நின்று உருளும் திரிபுறமும் திரிவென்றிட இன்புடன் அழலுந்த நகும் திரள் கொண்டவர் புதல்வோனே அனகன் பாவமில்லாதவன் தூயன் என்னும் பெயர் வாய்ந்தவனும் நின்று உருண்டு திரியும் முப்பரங்களையும் வெல்லும்படி இன்ப நிலையிலே இருந்து தீ வெளிப்பட சிரித்த திறர் கொண்டவருமான சிவனின் புதல்வனே அடல் வந்து முழங்கி இடும் பறை டுடுண்டுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வரு சூரர் வலிமையுடன் முழங்குகின்ற பறை டுடுடுண்டு ஒலிக்க அதிர்ந்த அண்டங்கள் நெறிந்து போகுமாறு வந்த சூரர்தம் மனமும் தழல் சென்றிட அன்று அவர் உடலும் குடலும் கிழிகொண்டிட மயில்வென்றனில் வந்தருளும் கன பெரியோனே மனதிலே பாயவும் அப்பொழுது அவர் உடலும் குடலும் கிழிபடவும் மயில் முதுகினிலே ஏறி எழுந்தருளிய பெருமை வாய்ந்த பெரியோனே மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளம் ஒன்று பரங்கியிருந்தருள் பெருமாளி திங்களும் ஞாயிறும் சந்திரனும் சூரியனும் தடவி செல்லும் அளவுக்கு உயர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள வளம் பொருந்திய திருப்பரங்குண்டத்தில் எழுந்து அருளியுள்ள பெருமாளே பல துன்பங்களிலே சுழற்சியுண்டு கலங்கிய சிறியனும் புலையனும் கொலைஞனுமான நான் செய்த பாவமெல்லாம் என்றோடு கழிய வந்து அருள் பெருவாயாக செண்டு எரிந்திடு கதியோனே என்பதற்கு நாட்டிலே மழை இல்லாமையால் உயிர்கள் வருந்துவதைக் கண்டு உக்ரபாண்டியன் முருகனுடைய கூறு வருந்த அவன் மகிழும்படி சொக்கநாதர் அவன் கனவிலே தோன்றி நாம் முன்பு உனக்கு தந்த செண்டு கொண்டு மேருமலை அடித்தால் அது உனக்கு வேண்டிய புண்ணை தரும் என பாண்டியன் அவ்வாறே சென்று மேருவை செண்டால் அடித்து பொன் பெற்ற திருவிளையாடல் மிக குறிக்கப்படுகிறது செண்டு என்பது தலைப்பு வளைந்த பெரும்பு போன்ற ஒரு கருவியாகும்